குற்றங்களுக்கு ஏற்ப எங்களை நடத்தவில்லை, மன்னித்தீர், மறந்தீர், எங்களை மீட்டெடுத்து எங்களை ரட்சித்து எங்களுக்கு ரட்சிப்பு தந்தீரப்பா. இதையெல்லாம் நினைத்து உம்மை ஸ்தோத்தரிக்க, உம்மை ஆராதிக்க எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. அல்லேலூயா ஹோசன்னா, அல்லேலூயா ஹோசன்னா, அல்லேலூயா ஹோசன்னா, அல்லேலூயா ஹோசன்னா, அல்லே.
அல்லேலூயா ஓசன்னா,
சிறு பிள்ளைங்க, வாலிபர் எல்லாரும் பாடுங்க. அல்லே
அல்லேலூயா ஓசன்னா,
ஹோசன்னா, அல்லே
அல்லேலூயா ஓசன்னா,
ஹோசன்னா,
அல்லேலூயா ஓசன்னா.
அல்லேலூயா ஹோசன்னா. நம் நிர்மூலமாகாதிருப்பது அவருடைய சுத்த கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அதனால் தன் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்தாமல் மன்னித்து நம்மை மறந்தாரே. அவருடைய இரக்கத்தை நினைத்து பார்க்கலாமா? இரக்கம் மிகுந்த அந்த தேவனை நாம் எல்லாரும் ஆராதிக்க போகிறோம். உங்களுக்கும் எனக்கும் அவர் இரக்கம் பாராட்டி இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அவர் தயவு பாராட்டி இருக்கிறார். உங்களை என்னையும் அவர் மன்னித்திருக்கிறார். அவர் மறந்திருக்கிறார். அவருடைய இரக்கத்தை நினைத்து பார்த்து தகுதியில்லாத நம்மையும் தகுதிப்படுத்தி அவரை ஆராதிக்க தெரிந்தெடுத்தாரே. நினைத்து சொல்லலாமா? இரக்கம் மிகுந்தவரே உம்மை
ஆராதனை செய்கிறோம்.
ரத்தம் சிந்தி மீட்டவரே உம்மை ஆரா.
ஆராதனை செய்கிறோம்.
சொல்லுங்க, அவருடைய இரக்கத்தை உணர்ந்து, இரக்கம் என் மேல நீங்க வச்ச இரக்கம் பெரியது.
இரக்கம் மிகுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம்.
ரத்தம் சிந்தினவர், ரத்தம் சிந்தி.
ரத்தம் சிந்தி மீட்டவரே,
ஓ ஹல்லேலூயா.
உம்மை ஆராதனை செய்கிறோம்.
இன்னொரு முறை, இரக்கம் மிகுந்தவரே, இரக்கம்
மிகுந்தவரே,
எல்லாரும் பாடுங்க. உடைய இரக்கத்தை நினைத்து என் மேல் இரக்கமா இருக்கும். ஆமே, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அந்த கேட்டானே, அவனுக்கு இறங்கினாரே, நமக்கு இறங்க செய்ய வல்லவர்.
ரத்தம் சிந்தி மீட்டவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம்.
முழு பலத்தோடு இணைந்து ஓ அல்லேலூயா ஓசன்னா. நல்ல சத்தமா நன்றாய் வாய்களை திறந்து அல்லேலூயா ஓசன்னா. ஆமென். அல்லே நீர் எனக்கு பாராட்டின தயவு பெரியது, கிருபை பெரியது, இரக்கம் பெரியது.
அல்லேலூயா
எனவே உம்மை நான் துதிக்கிறேன். அல்லேலூயா ஓ. Thank you for your everlasting grace, O Lord. Thank you for your sustaining grace. Hallelujah, Hosanna. Hallelujah, Hosanna. அன்புள்ள தேவன் தான். ஆனால் அதே நேரத்தில் அவர் பட்சிக்கிற அக்கினி, அவர் பரிசுத்தமுள்ள தேவன். நம்மை பரிசுத்தத்திற்காக அழைத்திருக்கிறார். பரிசுத்தமாய் வாழ கிருபை தருகிறார். இந்த பந்தியிலே கை வைப்பதற்கு முன்பதாக இன்னும் அவருக்காய் வாழ நம்மை அர்ப்பணித்தவர்களாக பயத்தோடு கூட பயபக்தியோடு கூட இந்த தேவன் அப்படியே ஆராதிக்கலாமா? பரிசுத்தமானவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த வரிகளை உணர்ந்து உணர்ந்து சொல்லலாமா? பரிசுத்தமானவரே உம்மை ஆரா
ஆராதனை செய்கின்றோம்.
பயத்துக்கு உரியவரே, பயத்துக்கு உரியவரே உம்மை ஆரா.
பயத்துக்கு ஆராதனை செய்கின்றோம்.
சொல்லுங்க, பரிசுத்தமானவரே. கர்த்தர் ஒரு விசை உங்களை என்னை பரிசுத்தமாக்கட்டும், பரிசுத்தமாக்கட்டும்.
பரிசுத்தமானவரே, உம்மை ஆராதனை செய்கின்றோம்.
அசுத்தங்கள் அகலட்டும், தூய்மை உண்டாகட்டும், தூய சிந்தனை, தூய எண்ணங்கள் நம்மிலே உருவாகட்டும்.
பயத்துக்கு உரியவரே, உம்மை ஆராதனை செய்கின்றோம்.
செய். ரெண்டு கைகளை நல்லா உயர்த்தி சொல்லுவோம், அல்லேலூயா ஓசன்னா.
அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா,
பா, இன்னும் உங்களுக்கு பயப்படக்கூடிய பயத்தை தாங்க. இன்னும் உங்க சமூகத்துல தாழ்மையோடு வருகிற கிருபை, இன்னும் உங்க பாத படியில பணிந்து கொள்ளுகிற ஒரு கிருபையை தாங்க.
அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா,
ஓ
அல்லேலூயா ஓசன்னா.
Cleanse us, O Lord. Cleanse us once again, O Lord. Let your holy fire fall upon us, O Lord.
Alleluia
ஒரு விசையாய் எங்களை பரிசுத்தமாக்கும், தூய்மையாக்கும். உம்முடைய பரிசுத்த அக்கினி எங்களை கழுவுவதாக. அல்லேலூயா ஓசன்னா. இந்த தேவன் பரிசுத்தமானவர் மாத்திரம் அல்ல, இவர் நம்மை மறுரூபமாக்குகிறவர். கிறிஸ்தவ வாழ்க்கை நோக்கமே அதுதாங்க, மாற்றம், மறுரூபம். அவரை போல, அவரை போல, more like him, more like him. என்னை மறுரூபமாக்கும் ஐயா, என்னை மறுரூபமாக்கும் ஆண்டவரே. அந்த மறுரூப மலையின் அனுபவத்தை இந்த ஆராதனை வேளையில் கர்த்தர் நமக்கு தருவாராக. என்னோட சேர்ந்து மறுரூபமானவரே, மகிமைக்கு பாத்திரரே என்று கடைசியை நாம் சொல்ல போகிறோம். எல்லாரும் இணைந்து மனப்பூர்வமாய் ஆண்டவரை பார்த்து சொல்லலாமா? மறுரூபமானவர், தலைகளை நல்லா உயர்த்தி உம்மை ஆரா
ஆராதனை செய்கின்றோம்.
உயிர்த்தெழுந்த இயேசுவினுடைய முகத்தை நோக்கி பாருங்க.
மகிமை
மைக்கு பாத்திரரே உம்மை ஆரா. உயிர்த்தெழுந்த இயேசு அந்த காலை வேளையில் மரியாளுக்கு தரிசனமானாரே, மறுரூபமானவராய், மகிமை பொருந்தியவராய்
உம்மை ஆராதனை
வெளிப்பட்ட தேவன் நம்முடைய ஆராதனை மத்தியிலே அவர் இறங்கி வந்திருக்கிறார். வாஞ்சித்தால் அதை காண முடியும், எதிர்பார்த்ததை பெற்றுக்கொள்ள முடியும். உம்மை ஆராதனை செய்.
ஆராதனை செய்கிறோம்.
சொல்லுங்க, மறுரூபமானவரே, மறு அப்பா உங்க மகிமையின் முகத்தை பார்க்கணும், மகிமையின் சாயலை நான் அடையணும். என்னையும் அந்த மறுரூப வாழ்க்கைக்கு மாற்றுமையா. மகிமைக்கு பாத்திரரே உம்மை ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா. ஷலரரரரர கேலரேபோ ஷேமாமா தோனோரோ கோனோரா யாதுனோரோ ஏகுரா மகாச்சேரே. மகிமை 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 எங்களை நிரப்புவதாக, மகிமை எங்களை மூடுவதாக. மகிமைக்குரியவரே இறங்கி வருவீராக. தம்முடைய மகிமையோடு, தம்முடைய வல்லமையோடு, தம்முடைய அபிஷேகத்தோடு இறங்கி வாரும் ஆண்டவரே. கரங்களை நல்லா உயர்த்தி, கண்களை மூடி, தலைகளை உயர்த்தி, பரலோகத்தை நோக்கி பார்த்து பாடிக்கொண்டே இருங்கள். ஓயா ஹோசன்னா.
அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் மகிமைப்படுவாராக. இயேசு மகிமைப்படுவாராக. பிதாவாகிய தேவன் மகிமைப்படுவாராக. குமாரனாகிய இயேசு மகிமைப்படுவாராக. மகிமை. We give you glory. We give you honor. Hallelujah. Hosanna. Hallelujah. நல்ல ஆண்டவரே, எங்கள் பயபக்திக்குரிய தெய்வமே, நாங்கள் பணிந்து கொள்ளத்தக்க எங்கள் ஆண்டவரே, இன்னும் உம்முடைய மகிமையின் ஆழத்திற்குள் செல்ல, இன்னும் உம்முடைய மகிமையை நாங்கள் மேலும் மேலும் அடைய எங்களை உம்முடைய பிரசன்னத்தின் ஆழத்திற்குள் கொண்டு போவீராக. உலக சிந்தனைகள் மாறட்டும், அழுத்தங்கள் மாறட்டும், பாரங்கள் மாறட்டும். உம்முடைய ஆளுகை எங்கள் மேலும் எங்கள் சிந்தனைகள் மேலும் பரிபூர்ணமாய் இறங்கி வருவதாக. எங்களை மறுரூபமாக்கும் ஆண்டவரே, உம்முடைய சாயலாய் எங்களை மாற்றும் ஆண்டவரே, உம்மை சந்திக்க எங்களை ஆயத்தப்படுத்துவீராக. உம்முடைய வருகையை எங்களுக்கு முன்னறிவிக்கிற இந்த பாத்திரத்தில் நாங்கள் பயத்தோடும் நடுக்கத்தோடும் பயபக்தியோடும் பங்கு கொள்ள கிருபை தருவீராக. எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குகிறோம், எங்களை இன்னும் ஒரு விஷயமாக்காக வாழ அர்ப்பணிக்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் மேல் கிருபையாய் இருந்திருக்கிறீரே, இன்னமும் உம்முடைய கிருபையை நிறைவாய் எங்களுக்கு தந்து எங்களை நீங்க நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே.